பலவிதமான வாக்குறுதிகளுடன் பதவிக்கு வந்து தொடர்ந்து புதுப்பித்த வாக்குறுதிகளையே வழங்கிக் கொண்டிருக்கும் தற்போதைய அரசின் செயற்பாடு பேச்சு பல்லக்கு தம்பி கால்நடை என உள்ளதென யாழ் கத்தோலிக்க மறைமாவட்ட நீதி சமாதான ஆணைக்குழு செம்மணி புதைகுழி தொடர்பாக வெளியிட்டுள்ள அறிக்கை ஒன்றில் தெரிவித்துள்ளது. செம்மணி புதைகுழி கிளறிய சில சிந்தனைகள் எனும் தலைப்பில் ஜூலை மாதம் பதினாறாம் தேதி கடந்த புதன்கிழமை வெளியிட்டுள்ள இவ்வறிக்கையிலேயே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ள ஆணைக்குழு ஐக்கிய நாடுகள் சபை மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டேக் அவர்கள் இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட பின் வெளியிட்டுள்ள கருத்துக்கள் தொடர்பாக அதிருப்தியையும் வெளிப்படுத்தியுள்ளது. சிவில் சமூக செயற்பாட்டாளர்களால் செம்மணி பகுதியில் அணையா விளக்கு போராட்டம் முன்னெடுக்கப்பட்ட போது இங்கு வருகை தந்து அஞ்சலி செலுத்திய இவர் இலங்கைக்கான விஜயத்தை மேற்கொண்ட பின் வெளியிட்டுள்ள கருத்துக்களில் மனித புதைகுழி விசாரணையில் சர்வதேச பங்களிப்பை சுட்டிக்காட்டாதிருப்பது பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்துவதையும் குறிப்பிட்டுள்ளது. மேலும் இவ்வறிக்கையில் மூவாயிரம் நாட்களை கடந்து நடைபெற்று வரும் வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளவர்களில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் தமது உறவுகளை காணாமலேயே இறந்துவிட்டார்கள் என்பதையும் குறிப்பிட்டுள்ள ஆணைக்குழு செம்மணி, கொக்கு தொடுவாய், MANNAR சதோச, திருக்கேதீஸ்வரம் போன்ற பாரிய மனித புதைகுழிகளுக்கான பொறுப்பு கூறாத்தன்மை, தமிழர்களின் இனப்படுகொலைகள், போர்க்குற்றங்களுக்கான தீர்வு வழங்கப்படாமை, வலிந்து காணாமலாக்கப்பட்டோருக்கான நீதி வழங்கப்படாமை, வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தமிழ் மக்களின் நில அபகரிப்பு, வெடுக்குநாரி, குருந்தூர், தையிட்டி ஆகிய இடங்களில் தமிழ் மக்களின் தொன்மைமிகு இடங்கள் பறிக்கப்பட்டமைக்கு தீர்வு கிடைக்காமை, பயங்கரவாத தடுப்புச் சட்டம் போன்றவை தமிழ் மக்களின் அடிப்படை பிரச்சினைகள் சம்பந்தமாக அரசின் செயற்பாடுகள் மந்தகதியிலே உள்ளது என்பதை வெளிப்படுத்துவதாகவும் எடுத்துரைத்துள்ளது. மேலும் இவ்வாறான செயற்பாடுகள் இன அழிப்பின் பல்வேறு பரிணாமங்கள் என குறிப்பிட்டுள்ள ஆணைக்குழு தமிழ் மக்களின் பிரச்சினைகள் தீர்க்கப்பட்டு இலங்கையின் நல்லிணக்கம் ஏற்பட வேண்டுமாயின் மேற்குறிப்பிட்ட சில விடயங்களிலாவது சர்வதேச தலையீடு அவசியம் என்பதை வலியுறுத்தியுள்ளது.